இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. அதுக்கு உங்கள் ஜாதகத்தினுடைய கண்டிப்பாக தேவைப்படும். உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய அமர்ந்த கிரகங்களுடைய பொறுத்து, நடக்கக்கூடிய தசாநாதனை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை வெற்றி பெறுவதற்குண்டான சூழல் எல்லாமே உங்கள் ஜாதகத்து மூலியமாக தான் வேலை செய்யும். ஏன்னா பிறக்கும் போதே சொல்லிட்டான், ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனை குலம் சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கதே ஜென்ம பத்திரிக்கை அன்னைக்கே எழுதப்பட்டு விட்டது. அப்போ 6ஆம் அதிபதி தசை, 8ஆம் அதிபதி தசை, 12ஆம் அதிபதி தசை எப்படி இருக்குன்னா அதுவும் யோகமாக வேலை செய்யும். அதுக்குண்டான கண்டிப்பாக பாயிண்ட் ஆஃப் வியூ தெரிஞ்சு நீங்கள் அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கணும் முதல்ல. அப்போ சொல்கிற கைட்னஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு உண்டான சூட்சம விதிகள் தெரிஞ்சு நீங்கள் பலவானாக மாறிவிடுவீர்கள். அப்போ எந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்கணும் விற்கணும் அப்படின்றத உங்களுக்கு தசாபுத்தியை பார்த்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகம் என்பது கண்டிப்பாக உயர்வுகளை கொடுக்கறது தான் ஜாதகம். அப்போ என்ன மாதிரி வீழ்ச்சிகள் கண்டாலும் அந்த வீழ்ச்சியுள்ள ஜாதகத்தை உயர்நிலைக்கு படுத்த முடியும். அப்போ இறந்தவர்களை வழிபடக்கூடிய பழக்கம் உங்கள் வாணிபத்தில் வேலை செய்யக்கூடிய இடத்துல, அப்போ உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல உங்கள் முன்னோர்கள் இறந்தவர்களுடைய புகைப்படத்தை நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்தானம் வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையும்.